திருப்பரங்குன்றத்தில் யார் இப்போ பிரச்சனை பண்றா? இஸ்லாமியர்களா அல்லது இந்துக்களா?
திருப்பரங்குன்றத்தில் பிரச்சனை பண்ணுவது இந்துக்களும் அல்ல, முஸ்லிம்களும் அல்ல. பிரச்சனை பண்ணுவது பாஜக மற்றும் அதனுடைய பரிவாரம் இந்து முன்னணி போன்றவர்கள். இது வந்து ஒரு அரசியல் லாபத்துக்காக அவங்க கிளப்பி விடுகிற பிரச்சனை. குறிப்பாக பாஜக தலைவர் எச் ராஜா எக்ஸ் தளத்தில் தொடர்ந்து நாலாம் தேதிக்கு முன்பு சில தினங்களாகவே வந்து இந்துக்களே கூடுவீர், ஸ்ரீகந்தர் மலையை காப்போம் அப்படின்று கிளப்பி விட்டு இப்படி கூட்டத்தை கூட்டியது என்பது பாஜகவினுடைய மூத்த தலைவர், சொல்ல போனால் அவங்களுடைய உயர் பீடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர். ஆகவே இது தெளிவான அரசியல் வேலை, அரசியல் தந்திரம். அவங்களுக்கு மதுரையை குறி வைக்கிறாங்க மிக முக்கியமாக, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை குறி வைப்பதோடு. ஏன்னா அவங்களுக்கு உள்ளூர பெரிய ஆத்திரம். மார்க்சிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர் சு வெங்கடேசன் தொடர்ந்து இருமுறை எம்பி ஆயிட்டார். ஆகவே மதுரையை வந்து நம்ம கைப்பற்றணும் அப்படிங்கிற அந்த அரசியல் கணக்கிற்காக இல்லாத பிரச்சனையை இருப்பதாக காட்டி திருப்பரங்குன்றத்தை ஒரு குழப்ப பூமி, ஒரு கலவர பூமி என்பது போல ஆக்க முயற்சி செய்யறாங்க. அதுல அவங்க ஜெயிக்க போறது இல்லை, ஆனா முயற்சி செய்யறாங்க. இதுக்கு நான் ரெண்டு ஆதாரம் கொடுப்பேன். முதல் ஆதாரம், நீங்க சொன்னீங்களே அந்த கூட்டம், ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி பழங்கானத்தில் பேசினார்னு. அந்த கூட்டத்தில் அவர் பேசினது என்ன பேசினார் என்றால், நம்மளையெல்லாம் திருப்பரங்குன்றத்துக்குள்ள விடலை இந்த திமுக அரசு, ஏன் விடலைன்னு வந்து நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்கன்னா அதுக்கான காரணம், திருப்பரங்குன்றத்தை ஓர் அயோத்தியாக ஆக்க இவர்கள் முயலுகிறார்கள் என்று அரசு சொல்லுச்சு. ஆமையா ஆக்க முயல் முயற்சி பண்றோம், ஆயிடுச்சு, இன்னொரு அயோத்தி தமிழ்நாட்டில் இன்றிலிருந்து ஆரம்பம் ஆயிடுச்சு அப்படின்னு ஓங்கி பேசுறாரு. ஒரே கைதட்டு. இன்னும் பாருங்க எப்படி பிரச்சனை உருவாக்குறார் என்பதற்கு அடுத்தாப்புல அவருடைய எக்ஸ் தளத்துல ரெண்டு பதிவுகள். ஒரு பதிவு இந்த கூட்டத்தை போட்டு இவ்வளவு பெரிய கூட்டம் ஏன் நம்மளை உள்ள விடலைன்னு தெரியுதா திருப்பரங்குன்றத்துக்குள்ள அப்படிங்கிறார். அப்படின்னா விட்டிருந்தால் திருப்பரங்குன்றத்தை அயோத்தி ஆக்கியிருப்பார்கள், கலவர பூமி ஆக்கியிருப்பார்கள், மத கலகத்தை மூட்டியிருப்பார்கள் என்பது அவரே ஒப்புதல் வாக்கு மூலம் தர்றாரு. அப்புறம் இப்ப ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவு என்னன்னா, திருப்பரங்குன்றம் யாருக்கு சொந்தம், வாக்களிப்பீர்னு போடுறாருங்க. இதற்கு இவருக்கு முழு ஆதரவு தெரிவித்திருக்கிறார் பாஜகவினுடைய அதிகாரபூர்வ மாநில தலைவர் அண்ணாமலை. அதுவும் கொடூரமாக, ஆனால் கொடூரமாகிற வார்த்தை தான் சொல்றேன், மிரட்டுறாரு மாநில அமைச்சர்களை எல்லாம். இங்கே பிரச்சனையை உருவாக்குவது, எங்களுடைய திருப்பரங்குன்றத்தில் பிரச்சனையை உருவாக்குவது எந்த மதத்தவரும் அல்ல, மாறாக பாஜக என்கிற அரசியல் கட்சி தலைவர்கள், அவர்களோடு இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் பரிவாரம். இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது, இதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது இந்த பிரச்சனையுடைய தன்மை, அதை எப்படி கலப்புறாங்க என்பதற்கு என்பதற்குள் வருவதற்கு முன்பு, திருப்பரங்குன்றம் என்பது மிக முக்கியமான ஒரு தலம். ஆதி காலத்திலிருந்தே அதன் பெயரே பரங்குன்றம் தான். திரு என்று அடைமொழி சேர்த்து திருப்பரங்குன்றம். பழந்தமிழ் இலக்கியத்திலேயே இருக்கு பரங்குன்றம் அப்படின்னு. மதுரையை சுற்றி எண்பெரும் குன்றம் உண்டு, எட்டு குறுமலைகள் உண்டு. அதெல்லாம் சமணர்கள் வாழ்ந்தாங்க. எண்பெரும் குன்றத்தின் எண்ணாயிரம் சமணர்கள் என்றுதான் அந்த காலத்துல சொல்லுவாங்க. அதுல ஒன்று நம்முடைய திருப்பரங்குன்றம். அங்க நிறைய திருமண மண்டபங்கள் ஏழை எளிய மக்களுக்கு வந்து ரொம்ப குறைச்ச வாடகையில் கிடைக்கும். மத்தியதர வர்க்கத்துக்கு கூட அதற்கு தகுந்த திருமண மண்டபம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஊர் மக்களுக்கு அந்த கோவில் ரொம்ப முக்கியம். அவங்களுடைய வாழ்வாதாரமே அதை நம்பித்தான் இருக்கு. மிக முக்கியம் இந்த திருமண மண்டபங்கள். அப்போ அங்கே வரக்கூடிய கூட்டம், அப்போ அது எப்படி வியாபாரம்லாம் நடக்கும், எல்லாம் அவங்களுடைய கற்பனைக்கு விட்டுறேன். இப்போ இப்படி ஒரு அமைதியான ஒரு இடம், இப்படி மிக முக்கியமான ஒரு தலம், ஒரு வரலாற்று புகழ்மிக்க ஒரு ஊர், அதை வந்து இப்போ இன்னைக்கு என்ன ஆக்கி வச்சிருக்காங்க பாருங்க. அயோத்தி ஆக்குவோம்னா என்னங்க அர்த்தம்? அப்போ அதை நினைச்சாலே திருப்பரங்குன்றம்னாலே ஐயோ அங்கே குழப்பமாம்ல, அங்கே பிரச்சனையாம்ல, அங்கே இந்து முஸ்லீம் விவகாரம் இருக்காம்ல அப்படின்னு பேச்சை கிளப்பிட்டாங்க. அந்த ஊர் மக்களுடைய வாழ்வாதாரம், பொருளியல் வாழ்வே என்ன ஆகுங்கிறேன். அதனால அந்த மக்கள் எல்லாம் துடிச்சு பரவாயில்ல கொஞ்ச நாள் வரிசையாக அவங்க பேட்டி கொடுக்குற அந்த மக்கள்கிட்ட யார்கிட்ட போய் மைக்கு கிட்டினாலும் ஐயோ தர்காவில் அவங்க பலி கொடுக்கறது இப்போ நாங்களே போய் சாப்பிடுவோம், நாங்களே ஆடுலாம் தூக்கிட்டு போவோம், இதில் பொருட்களை கொண்டு போவோம், அங்கே சமைச்சு சாப்பிடுவோம், எங்களுக்கும் கொடுப்பாங்க, நாங்களும் சாப்பிட்டு வருவோம். நேர்த்தி கடன் பண்ணுறவங்களும் சாதாரணமாக செய்வாங்க. இதை போய் என்ன பெரிய பிரச்சனையாக்குறாங்க, எங்களுக்கு ஒன்றும் புரியலையே. இப்போ ஜனவரி இருபத்தி ஏழு நினைக்கிறேன் அந்த தேதியில் கலெக்டர்கிட்ட, மதுரை கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. யார் மனு கொடுத்தது? திருப்பரங்குன்றம் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்கள், மார்க்சிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, பனிரெண்டு அரசியல் கட்சிகள் நினைக்கிறேன், அவ்வளோ பேரும் கையெழுத்து போட்டு கடிதம் பூரா முகநூலில் வந்துகிட்டு இருக்கு, போய் மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனு உள்ள முக்கியமான பகுதி என்ன இருக்குன்னா, இப்போ நான் சொன்னது இருக்கு, மலை மேலே இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவில் நேர்த்திக்கடன் நேர்ந்து கொண்டு, நேர்த்திக்கடன் நேர்ந்தவங்க தங்களுடைய நினைச்சது பலிச்சிச்சுன்னா, நடந்துச்சுன்னா, சொன்னபடி இந்த மாதிரி ஆடை கொண்டு போய் சமைச்சு சாப்பிடுவது, அதற்கான இடங்கள்லாம் இருக்குது. அந்த புகைப்படங்கள்லாம் என் கையில் கூட இருக்குது, எல்லாரும் அனுப்பி வச்சிருக்காங்க. சமையல் கூடம் இருக்குது, இந்த ஆட்டை உரிச்சு தொங்க விடுற கயிறுகள் இருக்குது, சாப்பிட்ற இடம் இருக்குது. தர்கா என்பது ஒரு சமாதி. சிக்கந்தர் பாதுஷா இங்கே ஒரு பத்தாண்டுகள் மதுரை ஆண்டவர், அவரை கொலை பண்ணிட்டாங்க. ஆகவே அங்கே சமாதி இருக்குது. பக்கத்தில் பள்ளிவாசலும் இருக்குது, அதாவது மசூதி இருக்குது. அங்கே வந்து எந்த சமாதியும் இருக்காது. ஆகவே மசூதி இருக்குது, தர்காவும் இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மசூதியில் தொழுகை, இங்கே வந்து அவருக்கு படைச்சு அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு, அங்கே நல்ல ஒரு சுனை இருக்குது, அங்கேயே சாப்பிட்டு எல்லாத்தையும் முடிச்சு சுத்தப்படுத்திட்டு இறங்கிடுவாங்க. இப்படி இருந்ததை தான் வந்து கொலைக்கிற வேலையை ஒரு அரசு அதிகாரி பண்ணியிருக்காரு. அதே கடிதத்தில் சொல்றாங்க, இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது வழக்கமாக இருந்த பொழுது ஒரு அதிகாரி போகக்கூடாதுன்னு தடை வச்சிருக்காரு, அதன் அடிப்படையில் போலீஸ் வந்து தடை செஞ்சிருக்கு, ஆகவே பிரச்சனை வந்துருக்கு. பட் என்னுடைய கவலை வந்து, இந்த மாதிரி வந்து அவர் தடை செஞ்சதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு இவங்க எல்லாரும் போய் ஆட்சியரை சந்திச்சு மனுவை கொடுத்து கேட்டிருக்காங்க. ஆமா, அப்படி ஒன்றும் உத்தரவு இல்லதான்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் வாய்மொழி உத்தரவு போட்டாங்க, இந்த மாதிரி இனிமேல் போ கொண்டு போகக்கூடாதுன்னு. அப்படி வாய்மொழி உத்தரவு போடுவதற்கு அந்த ஆர்டிஓ என்கிற அந்த அதிகாரிக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்னு கேட்டால், இல்லை ஒரு புகார் வந்துச்சுன்னு என்னென்னமோ சொல்லி சமாளிச்சு, ஆனால் எழுத்துப்பூர்வமாக எந்த தடை உத்தரவும் அரசு போடலை, எல்லாமே அப்படி இல்லாமலே நடந்திருக்கு. அப்போ இதை எப்படி ஒத்துக்குவாங்க முஸ்லீம் மக்கள்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. நம்ம வந்து நாம பின்பற்ற வழிபாட்டு முறையை தான் வந்து தர்காவில் பின்பற்றணும்னு சொல்வது என்பது அடாவடித்தனம் இல்லையா? அப்ப இந்த விவரம் பூரா அந்த இதுல இருக்குது. முடிவு வந்து அரசு இப்படி செஞ்சது என்பது தவறு, அந்த மாவட்ட நிர்வாகம் அப்படி செஞ்சது என்பது தவறு என்று இவங்க புகார் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்ப இந்த விவகாரம் நிலுவையில இருக்கும்போது இந்த மாதிரி தடை பண்ணிட்டாங்க அப்படின்ன உடனே இயல்பாக ராமநாதபுரம் எம்பி அவர் வந்து அந்த வக்போர்டு வாரியத்தில் அவர் தலைவர் நினைக்கிறேன், அதனால அவர் வந்து என்ன ஏதுன்னு கேட்கிறாரு. இப்படி மேலே போய் அசைவ உணவு சமைச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, இல்லையே ரொம்ப காலமாக பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி அவர் போய் சாப்பிட்றாரு. அவர் சாப்பிடலைங்கிறாரு, ஆனால் கூட போனவங்க சாப்பிட்டாங்க. அதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி, ஏன்னா காலங்காலமா நடந்ததாடு செய்தார். முருகன் மலை மீது எப்படி மாமிச உணவு சாப்பிடலாம், போச்சு புனிதமே கெட்டு போச்சுன்னு நான் கிளம்பிட்டேன். இப்போ அந்த மக்கள்கிட்ட நான் கேட்டுப்பேன், அவங்க மிக முக்கியமான ஒரு அம்சத்தை சொல்றாங்க. ஐயா, மலை உச்சியில் இருக்கக்கூடிய சிக்கந்த தர்காவில் இந்த மாதிரி நேர்த்தி கடன் செய்யும் பொழுது ஆடு உரிச்சு சாப்பிட்றது மட்டுமல்ல, இதே மலையினுடைய இன்னொரு புறத்தில் கற்பனசாமி கோயில் இருக்கு. இதே திருப்பரங்குன்றம், நான் வேற எங்கேயும் பேசுறேன், திருப்பரங்குன்றம் மலையில கற்பனசாமி கோயில் இருக்கு, அந்த படமும் என் கையில இருக்கு. அந்த கற்பனசாமி கோயில்ல எப்பொழுதுமே ஆடு வெட்டி தான் அவங்க நேர்த்தி கடன் பண்ணுவாங்க இந்துக்கள். அப்ப அவர் கேட்கிறாரு, தர்காவில் ஆடு உரிக்க கூடாதுன்னு சொல்றீங்களே, ஆடு சமைக்க கூடாதுங்கிறீங்களே, நாளைக்கு எங்க கற்பனசாமி கோயில்லையும் ஆடு வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா பாஜக காரங்களே அப்படிங்கிறார். இது நான் அந்த வாக்கியத்தை நானா சொல்ல அப்படியே இருக்கு அந்த பேட்டி. அப்ப இது எவ்வளவு சிக்கல். அதைத்தான் நான் மக்களுக்கு சொல்றோம். உங்க முஸ்லீம் மக்கள் தான் இந்த மாதிரி ஆடு வெட்டி சாப்பிட்றவங்க கடவுளுக்கு நேர்ந்திக்கிட்டு அப்படின்னு இல்லை, இந்து மக்கள்ல ஆக பெரும்பாலும் அப்படித்தான். இங்க கருப்பணசாமி ஒண்ணும் இல்லைங்க, பக்கத்துல அழகர் கோயில் பதினெட்டாம் படி கருப்பு. அழகர் கோயில் உள்ளுக்க சாமிக்கு வந்து மரக்கறி நைவேத்தியம் தானே, சைவ உணவு தான். ஆனா பதினெட்டாம் படி கருப்புக்கு என்ன செய்வாங்க, ஆடு வெட்டி தான் இது பண்ணுவாங்க. அப்ப அதே போல முனியாண்டி சாமி இருக்குது தெற்க பூரா, அவருக்கு அப்படித்தான். முனியாண்டி விலாசே அதுல தானே வந்தது. இப்ப இதுவும் இந்து மதம் தான், ஏதோ இந்துக்களுக்காகன்னு சொல்றாங்கல்ல. இப்ப நம்ம அடிப்படையான கேள்வி, இந்து மதம் ஒரு அருமையான கூறு என்ன, அதுல பன்மைத்தன்மை இருக்கு. ஐயா நீ பொங்கல் வச்சுதான் படைப்பியா, புளியோதரை வச்சுதான் படைப்பியா, படைச்சுக்க. பக்கத்துல கருப்பணசாமி கோயில் இருக்கு, அங்க ஆடு வெட்டி தான் சோறு. நம்மளால அதுக்கு இன்னும் இதை விட உற்சாகம் போய் அங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாரும் இந்துக்கள். ஆனா நீ என்ன பண்ற, சைவ உணவு படைப்பதை அருவருப்பா பாக்குற, அதான் பாயிண்ட். அப்ப இது அங்க மட்டும் இல்ல, தர்காவுக்குன்னு சொல்லிவிட்டு கடைசியா என்ன ஆக போகுதுன்னு அவங்க சொல்லுவாங்க என்னன்னா, குன்றம் வந்து புனிதமானது, இங்க மாமிச உணவை படைக்கக்கூடாதுன்னு வருவாங்க. இப்படித்தான் வட மாநிலங்களில் பல ஊர்களை இப்படி அறிவிச்சிருக்காங்க. ஐயா நீ சாப்பிட வேணாமியா மாமிசம், அடுத்தவனை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? அதுதான் நடந்திருக்கு மகாராஷ்டிராவில். இப்ப பாருங்க, இதே தமிழ்நாட்டுல மாட்டுக்கறி சாப்பிட்டா ஓன்னு கத்துனாங்க. கடைசியா இப்ப ஆட்டுக்கறிக்கு வந்துட்டாங்க, ஆடு வெட்டி சமைக்க கூடாது. மகாராஷ்டிராவில் என்ன ஆகி போச்சுன்னா, பிள்ளைகளுக்கு மாணவர்களுக்கு முட்டை போட்டாங்க, அது நிப்பாட்டி விட்டானுங்க. இப்ப நான் சத்துணவா இல்ல காலி. இது யாருடைய பார்வை? இது இந்துக்களுடைய பார்வையா? முட்டை சாப்பிடுவது ஆக பெரும்பாலான இந்துக்களுடைய வழமை. இன்னும் பெங்கால்ல பிராமணர்கள் உள்ளிட்டவர் மீன் சாப்பிடுவாங்க. நானே போய் அந்த ஊர்ல பூராமே சாப்பாடுனாலே மீன் தான் போட்டான். இப்ப அவங்க எல்லாம் யாரு? இப்ப ஒரு பகுதியினர் இவங்க வந்து அதிகாலத்து பிராமணிய சமயத்தினர், வைதிக சமயத்தினர். இந்த பிராமணிய சமயங்கிற பேரு நான் பிராமணர்களை குறிப்பதற்காக சொல்லலை, அந்த சமய முறை அதுல பிராமணர் அல்லாத உயர் ஜாதிக்காரங்களுக்கு அந்த முறை. அவங்க தான் வந்து ரொம்ப கராராக அசைவ உணவு சாப்பிட மாட்டாங்க இன்னைக்கு வரைக்கும் இருந்துக்கங்க. ஆனா அதுதான் இந்து மதம், அதைத்தான் பின்பற்றணும். அதுக்கு எதிராக முஸ்லீம் இருக்காங்க, கிறிஸ்தவ இருக்காங்கன்னு முதல்ல ஆரம்பிப்பாங்க. கடைசியில் வந்து இந்து மதத்தில் இருக்கக்கூடிய அசைவ உணவு படைக்கிறவங்களை, சாப்பிட்றவங்களை, அதை பிரசாதமாக ஏற்றுக்கொள்வங்களையும் தடை செய்வாங்க. இந்த ஆபத்தை இன்றைக்கு திருப்பரங்குன்ற மக்கள் நல்லா உணர்ந்திருக்காரு. நாளை இப்போ இப்போ பேசுகிறேன், ஆனால் அந்த மூணு நாளைக்கு முன்னாடி அந்த பெரியவர் கேட்கிறார், கருப்பணசாமி கோயிலில் கெடா வெட்டுறதை தடுத்துருவாங்க போல் இருக்குது பாஜக தலைவர்கள் அப்படிங்கிறார். இவங்களுடைய நோக்கம் நமக்கு புரிஞ்சு போச்சு. ஒன்று, இந்த அசைவ உணவு மீது இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிராமணிய நோக்கிலான அருவருப்பு, அதை எல்லார் மீதும், முஸ்லிம்கள் மீது மட்டுமல்ல இந்துக்கள் மீதும் திணிக்க பார்க்குறாங்க. இதில் அவங்க படுதோல்வி அடைவாங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப காலமாக நம்ம இதில் ஊறி போன உணவு பழக்கம். ரெண்டாவது மிக முக்கியமான பாயிண்ட் இதில் உள்ள ஆபத்து என்னன்னா, இப்போ என்ன கிளப்பி விடுறாருன்னா, குறிப்பாக எச் ராஜா, திருப்பரங்குன்றம் மலை முருகனுக்கு மட்டுமே சொந்தம், மொதல் வாக்கியம். அடுத்து என்ன வாக்கியம் சொல்றாங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலை இந்துக்களுக்கு மட்டுமே சொந்தம். இதோடைய அர்த்தம் என்னங்க அப்படின்னா, அங்கே வந்து தர்காவும் பள்ளிவாசலும் இருக்கக்கூடாது. நீ தர்காவில் வந்து மாமிச உணவு படைச்சு சாப்பிடக்கூடாதுன்னு முதல்ல ஆரம்பிச்சு விட்டு, இப்ப ஒரு டிவியில் அவருடைய பேட்டி, உங்க கோரிக்கை தான் என்ன சார் அப்படின்னு கேட்குறாங்க. இவருடைய பதில் என்னன்னா, தர்கா அங்க இருக்கக்கூடாது, அதை அகற்றி மதுரை கோரிப்பாளையத்தை கொண்டா அப்படின்னு சொல்றாரு. பகிரங்கமா ஆடு வெட்டக்கூடாதுன்னு ஆரம்பிச்சு கடைசியா அங்க முஸ்லிம்களுடைய தொழுகை இடம் இருக்கக்கூடாது, அவங்களுடைய வழிபாட்டு தலம் இருக்கக்கூடாதுன்னு வந்துட்டாங்க. அப்ப இது அப்படியே அயோத்தி அயோத்தி ஆரம்பமாயிடுச்சு சொல்ல, அப்படி என்றால் அங்க பாபர் மசூதி இருக்கக்கூடாது, அதை இடிச்சிட்டு அங்கே தான் கட்டுவோம். வாரணாசியில் காசியில் அந்த கோயில் பக்கத்தில் ஒரு மசூதி இருக்கக்கூடாது. அதே போல் மதுராவில் இருக்கு, அங்கேயும் இருக்கக்கூடாது. இதே இது இப்போ தமிழ்நாட்டில் இப்படி தேடி தேடி பார்த்ததுல கடைசியில் ஒன்று சிக்கியிருக்கு. என்னன்னா, அடிவாரத்தில் கோயில் இருக்குது, மேலே உச்சியில் தர்கா இருக்குது, ஆனால் இது பூராமே எங்களுக்கு தான் சொந்தம், அதை முதல்ல இடுறா அப்படின்னு வந்துட்டாப்புல. இப்போ இது எப்படிங்க முஸ்லீம் மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க? நான் சொல்கிறேன், திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களே ஏற்க மாட்டாங்க. ஆனால் பிளவை ஏற்படுத்துவது இப்படி ஆரம்பித்து பேச ஆரம்பிச்சு, ஆதி காலத்தில் வந்து திருப்பரங்குன்றம் மலையை வந்து சமணர்களுக்கு சொந்தமானது. களப்பிரர் காலம் சொல்கிறது, சங்க காலம் முடிஞ்ச உடனே வர்ற காலத்தில் தான் இங்கே சமண மதம் ரொம்ப பரவுச்சு. அந்த களப்பிரர் காலம் என்பது இன்றைக்கு வந்து ஒரு ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்புன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்பு ஒரு நானூறு ஐநூறு ஆண்டு காலம் அப்படி வச்சுக்கலாம். கிபி ரெண்டுலேருந்து கிபி ஏழு வரைக்கும். அதுக்கு பிறகு பல்லவ பேரரசு வந்து அந்த ஐநூறு ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் பிரதான மதமாக இருந்தது சமணம். அடுத்த பெரிய மதமாக இருந்தது புத்தம். அதற்கு அடுத்த மதமாக இருந்தது தான் இந்த வேத சமயம்ங்கிறது. அப்போ அந்த இந்துன்னு பேர்லாம் கிடையாது இல்லை. தமிழ்நாட்டில் திகம்பர சமணம் தான் அதிகம். திகம்பர முனிவர்கள் எல்லாரும் அல்ல, முனிவர்கள் மட்டும் என்ன செய்வாங்கன்னா ஆடையை உடுத்த மாட்டாங்க. ஆகவே அவங்க பொதுவாக இந்த மாதிரியான குன்றுகளில் தான் வசிப்பாங்க. மக்கள் வந்து அவங்களுக்கு போய் உணவு கொடுப்பாங்க, இல்லாட்டி அவங்க வந்து உணவு வாங்கிட்டு போவாங்க. அவங்க வந்து பள்ளிகள் நடத்தினாங்க, அங்கே கல்விச்சாலை இருந்து மருத்துவம் பார்த்தாங்க இலவசம், பல வகையான தானங்கள் செய்வாங்க. ஆகவே அந்த அந்த முனிவர்கள் மீது மகா மரியாதை நம்ம மக்களுக்கு. சமண முனிவர்கள் நினைவாத்தா இன்னைக்கு முனியாண்டின்னு சொல்றான் நம்மால். முனி ஆண்டி, ஆண்டினாலே கிட்டத்தட்ட ஒன்றும் இல்லாதோடு தானே. அப்படி மதுரையை சுற்றி எட்டு பெருங்குன்றங்கள், அதுல சமண முனிவர்கள் இருந்தாங்க. அதுல மிக முக்கியமான மலை, முக்கியமான குன்றம் பரங்குன்றம்.
என் பெரும் குன்றங்களில் ஒன்று பரங்குன்றம். இந்த பரங்குன்றத்தில் சமணர்கள் இருந்தாங்க இருந்தாங்க என்பதற்கான ஆதாரம் இப்போ இருக்குது. ஒரு சமண குடைவரை கோயில் இருக்கு. அது சைவ கோயிலாக பிற்காட்டி மாற்றிட்டாங்க. ஆனால் அது சமண கோயில்னு சொல்லி நம்முடைய தொல்லியல் துறை அங்கே ஒரு போர்டு வச்சிருக்கு. நீங்கள் இப்போ போனாலும் பார்க்கலாம். அப்புறமேலு படுகைகள் சிலவும் இருக்குது. அங்கே வடக்கிருந்து உயிர் நீப்பாங்க அந்த சமண முனிவர். ரொம்ப வயசாச்சுன்னா அல்லது தீர்க்க முடியாத நோய் வந்துச்சுன்னா, அவங்க பெரிய வைத்தியத்தில் நிபுணர்கள், அவங்களாலே முடியலைன்னா அப்படி வடக்கிருந்து ஒருத்தர் உயிர் நீத்தது அங்கனே அவர் எங்கே உட்காந்து இறந்தாரோ அங்கே கல்லுலேயே பதிச்சிருக்காங்க, பொறிச்சு வச்சிருக்காங்க. அது இன்றைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. திருப்பரங்குன்றம் மலை என்பது யாருக்கு சொந்தம்? நீங்கள் வரலாற்று ரீதியாக கலப்பட்டீங்கன்னா அப்புறம் வந்து விவகாரம் தான் உங்களுக்கு. அது சமணர்களுக்கு சொந்தம். இன்றைக்கும் தமிழ் சமணர்கள் இருக்காங்க வட மாவட்டங்களில். அவங்க வந்து உரிமை கொண்டாடினா அப்போ உங்கள் கதி என்ன ஆகும்? அதற்கு பிறகு அடிவாரத்தில் முருகப்பெருமானுக்கு வந்து கோவில் வருது. அதையும் மக்கள் ஏற்றுக்கொள்கிறாங்க. முருகனை எப்படி சுப்பிரமணியன் ஆக்குனாங்கன்னு தனி கதை. அது திருமுருகாற்றுப்படையிலே ஆனால் நடந்துருச்சு. ஏன்னா முருகன் என்பவன் வேலன், முருகு என்பது நம்ம சங்க இலக்கியத்திலே இருக்குது. சங்க இலக்கியத்திலையும் திருமுருகாற்று படையிலையும் முருகனுக்கு என்னடா படையல், என்ன நை, இப்போ இந்த மொழியில சொல்றேன், என்ன நைவேத்தியம்னா திணை அரிசி இருக்கு பாருங்க, அதுல ஆட்டை அறுத்து அதனுடைய ரத்தத்தை கலந்து அந்த சோறைத்தான் படையலா வச்சிருக்காங்க. இது அப்படியே இருக்குது, திருமுருகாற்று படையில இருக்குது, சங்க இலக்கியத்துல இருக்குது. பிறகுதான் அது மாற்றப்பட்டிருக்கு. முருகனை சுப்பிரமணியன் ஆக்கணும்னு சைவ கடவுள் ஆயிட்டாரு. அசைவ உணவு படைக்கணும்னு நான் சொல்லலை. ஆனால் நீங்கள் வரலாறுன்னு பேசுனா அப்போ நாங்கள் இதெல்லாம் பேச வேண்டியும். அப்போ எங்களுடைய ஒரிஜினல் முருகனை நீங்கள் வந்து சுப்பிரமணியனாக ஒரு வகையான மத மாற்றத்தை நீங்கள் செஞ்சிட்டீங்க. ஒரு வகையாக கட்டாய மதம் மாற்றம் பண்ணி இந்திரன் மனைவியை தெய்வ யானையை கொண்டு கட்டி வச்சிங்க. அது காதல் திருமணம், வள்ளி திருமணம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கபிலருடைய பாடல்களை சங்க இலக்கியத்தில் அந்த மனை அந்த வாழ்வில் எப்படி வேடன் அது அப்படியே இருக்கும். நீங்கள் வள்ளி திருமண நாடகம் பார்க்குறீங்கல்ல, அந்த காட்சிகள்லாம் அப்படியே சங்க இலக்கியத்தில் இருக்குது. அப்படி எங்களுடைய தமிழ் கடவுள், அந்த வகையில் தமிழ் கடவுள் என்ன சொல்வதில் நியாயம் இருக்குது. முருகு வேலன், அவனை நீங்கள் வந்து மாற்றி வச்சிட்டீங்க சுப்பிரமணி. இருக்கட்டும், சமணர்களுக்கு பிறகு வந்தது முருகப்பெருமானுடைய ஆலயம்தான் அங்கே திருப்பரங்குன்றத்தில், நான் மறுக்கலை. அதற்கு பிறகு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, சுமார் ஆயிரத்தி நானூறு, ரொம்ப கராராக சொன்னால் அந்த ஆயிரத்தி நானூற்றி சொச்சத்தில் இருக்கும். அப்போ இங்கே ஒரு பத்தாண்டு காலம் மதுரையில் ஆண்டவர் தான் இந்த சிக்கந்தர் பாதுஷாங்கிறவர். அப்போ அவங்களுக்கும் ஏற்கனவே இருந்தவங்களுக்கும் பாண்டிய மன்னர்கள் இவங்களுக்கெல்லாம் மோதல், அந்த பக்கம் விஜயநகரத்திலிருந்து மன்னர்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மோதல்ல அவர் கொலை செய்யப்படுறார். என்ன சொல்லப்படுதுன்னா அது குன்றத்தில் தான் கொலை செய்யப்பட்டார், அங்கேயே புதைக்கப்பட்டாங்கன்னு. இல்லை அவருடைய ஒரு பகுதி உடம்பு ஒரு பகுதி கோரிப்பாளையத்தில் இருக்கு, அங்கேயும் அவருக்கு சமாதி இருக்குன்னு சொல்லப்படுது. உறுதி தெளிவு பிறக்கலை. ஆனால் சிக்கந்தர் சமாதி அங்க இருக்கு. சமாதி இருக்கிற இடத்த தர்கா தர்கான்னு சொல்வதும், அதற்கு இந்த மாதிரி போய் நேர்த்திக்கடன் செய்து கொண்டு மாமிச உணவு படைச்சு சாப்பிடுவது என்பது அறுநூறு ஆண்டு காலமா இருக்குங்கிறேன். போன வருஷம் டிசம்பர்ல தான் கெடுத்திருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு ஆட்டம் ஓட்டம். அப்போ ஒரே வாக்கியத்துல சொல்றேன், திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு சொந்தம் என்றால் திருப்பரங்குன்றம் சகலருக்கும் சொந்தம். அவ்வளவுதான் நான் சொல்றேன். ரொம்ப கராரா சொன்னா சமணருக்கு சொந்தம், கந்தருக்கு சொந்தம், சிக்கந்தருக்கும் சொந்தம். அப்படின்னா இந்த மூன்று மதத்து மக்களுக்கும் சொந்தம். கோர்ட்டு தீர்ப்புக்குள்ள நீங்க போனீங்கன்னா நான் போவேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து கோர்ட்டு தீர்ப்பு பூரா நம்மால் ஃபுல்லா முகநூலில் போட்டு த தாக்கிட்டு இருக்காங்க. அதை பூரா படித்து பார்த்தா தெளிவாக இருக்குது. மசூதியும் தர்காவும் இருக்கிற இடம் அந்த பகுதி முஸ்லீம்களுக்கு சொந்தம், கோயில் இருக்கிற பகுதி இந்துக்களுக்கு சொந்தம். ப்ராப்ளத்தை முடிச்சிட்டான், விடுங்க. பழைய தீர்ப்புகள் அதுக்குள்ள கூட போகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இவங்கெல்லாம் புகழ்கிற நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில் வந்த வழிபாட்டு தலங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சுதந்திர தினத்தன்று இந்தியாவில் வழிபாட்டு தலங்கள் எந்தெந்த மதத்தவருக்கும் சொந்தமோ அவர்களுக்குத்தான் அது சொந்தம், அதை மாற்றுகிற அதிகாரம் யாருக்கும் இல்லை. இப்போ நான் கேட்குறேன், நீங்களாம் ரொம்ப சட்டத்தை மதிக்கிற ஆளுகம்பிங்க, ஒன்றியத்தில் பாஜக ஆட்சி தான் நடக்குது. ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அளவில் நாடாளுமன்றம் நிறைவேற்றிய இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி எந்த வழிபாட்டு தலம் எந்த மதத்தவருக்கு சொந்தமோ அது அங்கே அப்படியே இருக்கணும்னு இருக்கா இல்லையா? எந்த அடிப்படையில் சிக்கந்தர் தர்காவை மலையிலிருந்து அகற்றணும்னு சொல்றாரு? இது சட்டவிரோதம், கிரிமினல் வேலை. இது சட்டவிரோதம், கிரிமினல் வேலை. அப்படி என்றால் இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? அரசுடைய நடவடிக்கை என்ன? இப்படி செய்யலாம், அப்படி ஒவ்வொருத்தரும் இப்படி கிளம்பணும் நீங்கள் அனுமதிச்சிட்டு இருப்பீங்களா? அவை வழிபாட்டு தலங்கள் சட்டத்துக்கு விரோதமாக மதவெறியை கிளப்பி விட்டு மத பகமையை மூட்டி வந்து ஒரு வகையாக ஏதேனும் ஒரு கலவரத்தை உருவாக்க முடியாம முடியாத அரசியல் ஆதாயத்துக்காக என்கிற வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து நிச்சயமாக எடுபடாது என்றாலும் நாம் எச்சரிக்கையாக இருக்கணும். பாருங்க, ஒரு கூட்டத்தை கூட்டம் முடிஞ்சிருக்கு அவங்களால. ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இத்தனை கோடி மக்கள் அல்லது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இத்தனை பல லட்சம் மக்கள்கள் அவங்க என்ன சில ஆயிரம் தானே. இருந்தாலும் நம்ம மக்கள் மத்தியில் இந்த உண்மைகளை சொல்லணும். அரசுக்கு இங்கே முக்கியமான பாத்திரம் இருக்குது, தமிழ்நாடு அரசுக்கு. அது வந்து ஒரு கராரான நிலை எடுத்த ஐயா, அவரவர் கும்பிடும் முறை அவரவருக்கு சொந்தம், ஒற்றுமையை சிதைக்காதே, ஊரின் நிம்மதியை குலைக்காதே. இதுதான் நம்ம சொல்ல வேண்டிய செய்தியாக இருக்கு. ஆகவே அந்த மக்களுடைய உணர்விலிருந்து நாம் இதை வந்து தமிழ்நாடு முழுக்க எடுத்து செல்ல வேண்டியிருக்குது. இது வந்து சுத்தமான ஒரு அரசியல் தந்திர வேலை. இந்த மாதிரி நம்ம பேசினோடனே நீங்கள் வந்து சிறுபான்மை மக்களுக்காகத்தான் கம்யூனிஸ்ட்கள்லாம் இருக்கீங்க. நான் ஒரே வாக்கியம் தான் சொன்னேன், விடியா, நான் வந்து இனிமேல் முஸ்லீம்களை பற்றி பேசலை, கிறிஸ்தவர்களை பற்றி பேசலை, கிடக்குறாங்க ஐயா, இந்துக்களை பற்றி பேசுவோமான்னு ஆரம்பிச்சு. ஆமாம், இந்து முன்னணின்னு உங்கள் இது வச்சுருக்கீங்க, நீ இந்துக்களுக்காக என்ன பண்ணியிருக்கீங்கன்னு நான் கேட்டேன். பாஜக என்ன சொல்லுது? இது இந்துக்களுக்கான கட்சி, மோடி இந்துக்களுக்கான ஆட்சி நடத்துகிற, ரைட். நான் இந்துக்களுக்காக ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் மட்டும் கேட்குறேன். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை ஏன் மோடி ஆட்சி எடுக்க மாட்டேங்க? மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாலு வருஷமா இன்னும் எடுக்காமல் இருக்குது, இருபத்தொன்னில் எடுத்துருக்கணும். சரி, அப்போவாது கொரோனா, இப்போ என்ன கேடு, ஏன் அதை பற்றி பேச? அதோட சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தால் எஸ்சி இந்துக்களுக்கு என்ன நிலைமை, எஸ்டி இந்துக்களுக்கு என்ன நிலைமை, ஓபிசி இந்துக்களுக்கு என்ன நிலைமைன்னு தெரிஞ்சு போகும்ல இந்துக்களுக்கு. இப்போ இந்துக்களுக்கு அதனால ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க என்ன? இதே முருகப்பெருமான் கோயிலில் உரிய பயிற்சி பெற்ற அனைத்து சாதி இந்துக்களும் அர்ச்சகர் ஆகணும்னு நாங்கள்லாம் சொல்கிறோம். நீங்கள் கேட்க தயாரா? அதுக்காக போராட தயார். பெருங்கூட்டத்தை கூட்டினீங்கல்ல, அதுக்காக கூட்ட தயாரானு தமிழ் கடவுள்னு நீங்களும் சொல்றீங்க, அருமை. இந்த தமிழ் கடவுளுடைய கருவறையிலாவது தமிழில் மட்டுமே அர்ச்சனை என்று நீங்கள் போராட தயாரா? நாங்கள் வர தயாருன்னு கொந்தளிச்சுட்டாப்புல. தங்கத்தின் விலை இன்னைக்கு பவுனு அறுபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிருக்கு. இந்துக்களுக்கு மட்டும் அது நாங்கள் முப்பத்தி மூவாயிரத்து ரூபாய்க்கு தர்றோம் பவுனு அப்படின்னு சொல்ல தயாரா? பெட்ரோல் விலை என்னவா இருக்குது?
நூற்றி ரெண்டு ரூபாயில இருக்கு. டீசல் விலை தொண்ணூற்றி நாலு ரூபா நினைக்கிறேன். ரெண்டு வித்தியாசத்தையே குறைச்சிட்டானுங்க, எட்டு ரூபா தான். இந்துக்கள் போய் பெட்ரோல் பங்கில் பிடிச்சா பெட்ரோல் விலை அறுபது ரூபா தான், டீசல் விலை ஐம்பது ரூபா தான் சொல்ல தயாரா? இந்துக்களுக்கு என்னையா பண்ணிருக்கீங்க? உண்மை என்னன்னா, பிற கட்சிகள் தான் இந்துக்களில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களுக்காக, உழைப்பாளி வர்க்கத்துக்காக பேசுகிறோம். நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் முஸ்லீம்களை பற்றி கிறிஸ்தவர்களை பற்றி பேச, எதுக்குன்னா அவங்கள ஒடுக்கிறதுக்கு. குஜராத்தில் முஸ்லீம்கள் மீது கொடூர தாக்குதல், மணிப்பூரில் கிறிஸ்தவர்கள் மீது கொடூர தாக்குதல், இவ்வளவு வேலையும் பண்ணிவிட்டு இன்னைக்கு நாட்டு பிரதம மந்திரி நேற்று நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காரு. என்னங்க மக்களை பிளவுபடுத்துறீங்க? யாரை பார்த்து? எதிர்கட்சிகளை பார்த்து. அவங்கெல்லாம் அசந்து போயிட்டாங்க. பிளவுபடுத்துகிற வேலையை நீ இங்கே மட்டும் இல்லை, இங்கே வார திருப்பரங்குன்றம் வரைக்கும் வந்துட்டாங்க உங்க ஆளுங்க. முதல்ல அவங்கள கட்டுப்படுத்து. தந்திரமான பேச்சு, பித்தலாட்ட பேச்சு, பிளவு மதத்தின் அடிப்படையில் மக்களை பிளந்து ஆட்சியை கைப்பற்றி இருப்பது, இன்னும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள துடிப்பது என்பது பாஜக தான், மோடி அரசு தான், அவங்க பின்னாடி இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் தான். அவங்க அவங்க தான் இந்துக்களின் விரோதிகள் நான்.